முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையர் ஈசன் பழடியே பாங்குடையீர் புத்தடியம் புன்மை தீத்தார் கொண்டார் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நஞ்சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய் இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
கபடமற்ற முத்துப்பற்களை காட்டி முறுவலிக்கும் பெண்ணே, முன்பு சிவபெருமானை ஆனந்தன் அமுதன் என்று வாயூறி தித்திக்கப் பேசுவாய். இன்று கதவை கூட திறந்து வைக்காமல் தூங்குகின்றாயே. நீ சிவபக்தியில் பற்றும் பழக்கமும் உடைய அடியவர்கள் மேன்மை பெற்றவர்கள், யானோ புதியவள். என் சிறுமை நோக்கி நல்வழி காட்டி ஆட்கொண்டால் ஆகாதோ? என்னே நின் அன்புடைமை, இது எங்களுக்கு தெரியாதா என்ன? உள்ளம் அழகியார் நஞ்சுண்ட நம் சிவபெருமான். சிவபெருமானை பாடாமல் இருப்பாரோ? இத்தனையும் வேண்டும் என்றுதான் அழைக்கிறோம் வா.
முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையர் ஈசன் பழடியே பாங்குடையீர் புத்தடியம் புன்மை தீத்தார் கொண்டார் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நஞ்சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய் இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
கபடமற்ற முத்துப்பற்களை காட்டி முறுவலிக்கும் பெண்ணே, முன்பு சிவபெருமானை ஆனந்தன் அமுதன் என்று வாயூறி தித்திக்கப் பேசுவாய்.
இன்று கதவை கூட திறந்து வைக்காமல் தூங்குகின்றாயே. நீ சிவபக்தியில் பற்றும் பழக்கமும் உடைய அடியவர்கள் மேன்மை பெற்றவர்கள். யானோ புதியவள். என் சிறுமை நோக்கி நல்வழி காட்டி ஆட்கொண்டால் ஆகாதோ? என்னே நின் அன்புடைமை, இது எங்களுக்கு தெரியாதா என்ன? உள்ளம் அழகியார் நஞ்சுண்ட நம் சிவபெருமான். சிவபெருமானை பாடாமல் இருப்பாரோ? இத்தனையும் வேண்டும் என்றுதான் அழைக்கிறோம் வா.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.